நம்ம சிவபித்தன் channel பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோ லைக் பண்ணிட்டு நண்பர்களோட பகிர்ந்துக்கோங்க.
திருச்சிற்றம்பலம். திருமூலரையா திருவடிகள் போற்றி போற்றி. குருவடியும் திருவடியும் வணங்கி இந்த பதிவை ஆரம்பிக்கலாம் நண்பர்களே. இந்த நன்னாளிலே, ஆங்கில புத்தாண்டு பிறக்கின்ற இந்த திருநாளிலே எல்லோரும் இறைவனை பிரார்த்தனை செய்து கொள்வோம். எல்லோருக்கும் சிவபெருமான் நல்கதியை வழங்கட்டும். உண்மையாக சொல்லப்போனால் பிறக்கின்ற இந்த வருடமானது உலகத்திலே எந்த ஒரு சண்டை சச்சரவுகளும் இல்லாமல் அன்பு மிகைப்பட, உயிருக்கு உயிர் ரொம்ப அன்பாகவும் அரவணைப்பாகவும் வாழ்வதற்கு ஏதுவான சூழ்நிலையை இந்த உலகத்திலே உண்டாக்க வேண்டும் என்று எல்லாம் வல்ல சர்வேஸ்வரனை வேண்டிக் கொள்ளலாம். இயற்கை சீற்றங்கள், நோய் நொடிகள் இந்த மாதிரி எந்த ஒரு பாதிப்பும் இல்லாமல் இந்த வருடம் இனிமையான வருடமாக இருக்கட்டும் என்று எல்லாம் வல்ல அந்த இறைவனை பிரார்த்தனை செய்து கொள்ளலாம். பெரும்பாலும் இந்த நன்னாளிலே நம்ம சில விஷயங்களை நினைவு கூர்ந்து கொள்ளுதல் வேண்டும். அடிப்படையில் அனைவரும் உணர்ந்த ஒன்றுதான். இந்த உடல் இயக்கமாகட்டும், இந்த பிரபஞ்ச இயக்கமாகட்டும், எல்லாமே இறைவனுடைய ஆணைக்கிணங்க செயல்பட்டு கொண்டிருக்கிறது என்றால் அது மிகையாகாது. ஒவ்வொரு அணுவின் இயக்கமும் சரி, ஒவ்வொரு உயிரின் இயக்கமும் சரி, இந்த பிரபஞ்ச இயக்கமும் சரி, இறைவனின் கருணை பார்வையாலே இயங்கிக் கொண்டிருக்கிறது என்பதை உணர்ந்து கொண்டால் இந்த வாழ்க்கை என்பது ரொம்பவும் வளமிக்கதாக மாறும். மாறாக நான் கொண்ட கொள்கையினால் என்னால் என்ற அந்த பெரும் கருத்துகள், முரண்பட்ட கருத்துக்கள் நம் மனதிலே இருக்கின்ற வகையிலும் உண்மை நில நிலை புரியா மாயையால் அகப்பட்டே நம் அவதியுறுவோம் அப்படிங்கிறது தான் நிதர்சனமான உண்மை. இந்த உயிரிலும் இந்த உணர்விலும் கலந்திருக்கின்ற ஈசன், நீக்கமர நிறைந்திருக்கின்ற ஈசன், அவரை உணர்ந்து கொள்ளும் பொழுது, அவரின் அருமை பெருமைகளை அறிந்து கொள்ளும் பொழுது, சுக துக்கங்களுக்கு அப்பாற்பட்டவர், பிறப்பு இறப்புகளுக்கு அப்பாற்பட்டவர், எந்த உணர்ச்சிகளுக்கும் ஆட்படாதவர். அப்படின்னா அவருக்கு எந்த உணர்வுகளுமே கிடையாது. சிவம் அப்படிங்கிற அந்த ஒரு அரும்பெரும் நிலையில், எதுவுமற்ற நிலையில் இறைவன் நீக்கமர நிறைந்திருக்கின்றார் அப்படிங்கும்போது எல்லா உயிர்களிலும் அவர் நிறைந்திருக்கிறார் என்பதை பொருள் கொள்ள வேண்டும். அவ்வாறு நிறைந்திருக்கிற பரம்பொருளை தன்னுள் ஆராயும் போது கண்டுபிடிக்க முடியுமானா தன்னுள் ஆராயும் போது தெரிந்து கொள்ளலாம். பிற உயிர்களை பற்றி நாம் யோசிக்கும் பொழுது அல்லது அதை ஆராயும் பொழுதும் அதனுள் இருக்கின்ற சிவத்தை உணர்ந்து கொள்ள முடியும். நம்முள் இருப்பதுதான் சர்வமாக நீக்கமர எல்லா உயிர்களிலும் நிறைந்திருக்கிறது அப்படிங்கிறத நம்ம மறுப்பதற்கே இல்லை. இயக்கம் என்பது வேறு விதமாக செல்லும், அதே அமைதி நிலை, எதுவுமற்ற நிலை அப்படிங்கிறது அது எல்லா உயிர்களின் இயக்கத்தையும் கட்டுப்படுத்தக்கூடியதாக இருக்கின்ற அந்த அரும் ஆற்றலை தான் நாம் எதுவுமற்ற நிலை அப்படின்னு சொல்கிறோம். அது இந்த பிரபஞ்சத்தில் மட்டுமல்ல, நமக்குள்ளும் அந்நிலை உண்டு அப்படிங்கிறத உணர்ந்துக்கிட்டு அதை உணர்வதற்கு நாம் முயற்சித்தோமேயானால் கண்டிப்பாக வாழ்க்கையில் ஒரு நிம்மதி கிடைக்கும். இந்த பயிற்சியெல்லாம் செய்வதற்கு படித்து தெரிந்து கொண்டோம், கேட்டு தெரிந்து கொண்டோம் அப்படிங்கிறது மட்டும் இல்லாமல் குறைந்தபட்ச பயிற்சியாவது செய்ய வேண்டும், முயற்சியாவது செய்ய வேண்டும். தினம் ஒரு ஐந்து நிமிடம் பத்து நிமிடம் இறைவனை உள்ளார்ந்து உணர்வதற்கு அதிலே பல கேள்விகள், அறிவுபூர்வமான கேள்விகளை நம்முள் எழுப்பும் பொழுது, ஏன்னா சில விஷயங்கள் நம் மதிக்கு எட்டாததாக இருக்கும். அதை கேள்விகளால் ஆராயும் பொழுது சில கேள்விகளுக்கு விடை கிடைக்காது. அந்த கேள்விகளுக்கான விடையை தேடி அலைய வேண்டும். ஒன்று, நம் மனதினுள்ளே அவ்விடையானது பிறக்க வேண்டும், அல்லது குருவின் மூலமாக அதற்கான விடை நமக்கு கிடைக்கப்பெறும். அப்போ நம்ம தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம் ஆத்ம விசாரணை அப்படிங்கிறது அவசியம். ஒவ்வொரும் கேள்வி இப்போ சொல்லுவாங்க இல்லையா, நான் யார் அப்படிங்கிற கேள்வியை அறிந்து கொண்டால் அப்படின்னு சொல்லுவாங்க. நான் யார் அப்படிங்கிறத பலவிதமாக நிறைய ஞானிகள் எடுத்துரைத்திருக்கிறார்கள். அந்த கேள்வி எப்பேற்பட்ட கேள்வி என்பது அனைவருக்கும் தெரியும். அதை சாதாரணமாக கடந்து போக முடியாது. இந்த உடல், இந்த பெயர், நான் செய்கின்ற வேலை, இது எதுக்குள்ளும் அடங்காத அந்த ஒரு விஷயத்தை நான் அப்படிங்கிற விஷயமும் அதனை தொடர்ந்து வருகின்ற யார் அப்படிங்கிற கேள்வியும் ரொம்ப பெரிதாக யோசிக்க வைக்கக்கூடியது. அவ்வாறு நாம் அதை யோசிக்கின்றோம் அப்படிங்கும்போது, அந்த ஆஸ் ஆத்ம விசாரணை ஆரம்பிக்கின்றோம் அப்படிங்கும்போது அது ஒவ்வொரு நிலையிலும் ஒவ்வொரு ஆழ்ந்த சித்தாந்தத்தை நமக்கு எடுத்து கூறுவதாக இருக்கும். சாதாரணமாக உங்கள் மனதிற்குள் எழுகின்ற கேள்விக்கு விடை கிடைத்து விடாது. அது குருவின் வாயிலாக அல்லது இறைவனே உங்களுக்கு குருவாக வந்து அமர்ந்து உங்கள் மனதுக்குள்ளே எடுத்துரைப்பதன் மூலமாக சில விடயங்களை நம்மால் புரிந்து கொள்ள முடியும். ஆனால் சில சூட்சமங்களை நம்மால் உணர்ந்து கொள்ள முடியாது. அதற்கு இறைவனின் கருணை பார்வை அவசியம் தேவைப்படும். அப்பேற்பட்ட கருணை பார்வை நமக்கு கிடைக்கப்பெறுகிறது அப்படிங்கும்போது அதைவிட சிறந்த விஷயம் இவ்வுலகத்திலே எதுவும் இல்லை.
எல்லாத்தையும் துறவரம் போங்க, எல்லாருமே பற்றற்று இருங்க அப்படின்லாம் சொல்ல முடியாது. அவரவருக்கு கொடுப்பனை. எல்லாத்தையுமே உணவு இந்த உணவை எடுத்துங்கன்னு சொல்லவும் கூடாது, சொல்லவும் முடியாது. ஏன்னா அதாவது அவரவர்களுக்கு விதிக்கப்பட்ட வினைப்பயன். அப்போ அவ்வினையை நாம் நீட்டித்து கொள்வதும் அவ்வினையை நாம் சுருங்க செய்வதும் நம்முடைய நம்முடைய செயல்களிலே இருக்கிறது. அந்த செயலில் எது உத்தமம் என்று உங்களுக்கு தோன்றுகிறதோ, உங்கள் மனதில் எது சரி என்று தோன்றுகிறதோ அது இறைவனால் உங்களுக்கு கொடுக்கப்பட்ட கட்டளை. அதை அப்படியே ஏற்றுக்கொள்ளுங்கள். மற்றவர்களை நாம் நிர்பந்திக்க வேண்டும் என்ற அவசியமே கிடையாது. நான் ஒரு உணவை எடுத்துக்கொள்கிறேன், இதைத்தான் நீ கட்டாயம் எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று சொல்வதில் நிர்பந்தமாகத்தான் சில பேர்த்திற்கு தெரியும். அதுவும் தவறான விஷயம்தான். ஒருவர் ஏற்றுக்கொள்ளாத ஒரு விஷயத்தை ஒருவர் திணிக்கக்கூடாது. ஆனால் வழிகாட்டுதல் குருவாகப்பட்டவர் கொடுப்பார். இவ்வாறு இருக்கும் பொழுது உங்களுக்கு இதெல்லாம் கிடைக்கும்னு. அப்போ ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனநிலை நமக்கு இருக்கிறது என்றால் அதை அவ்வாறே ஏற்றுக்கொள்ளுதல் அவசியம். ஏன்னா குரு எப்பொழுதுமே யாருக்கும் தவறாக வழிகாட்ட மாட்டார். நன்கு மெய்ப்பொருளறிந்த குரு, சரியான ஞான குரு, நாம் கேட்கின்ற கேள்விகளுக்கு விடை சொல்லக்கூடிய குரு நம்மை தவறாக வழிநடத்த மாட்டார். அதனால் குரு வழியில் வந்த யார் கூறினாலும் நாம் அதை ஏற்றுக்கொள்ள வேண்டும். ஒருவேளை நம்மளுக்கு ஐயப்பாடு இருக்கிறது என்னும் பொழுது அந்த ஐயத்தை அவரிடம் தெரிவித்து அதற்கான விளக்கத்தை பெற்றுக்கொள்ளலாம். கண்டிப்பாக ஞான குரு அந்த உபதேசத்தை நமக்கு வழங்குவார். அதனால் இந்த ஆண்டு அப்படிங்கிறது நமக்கு ஒரு சிறப்பான ஆண்டாக அமைய வேண்டும் என்றால் நம் மனதில் எந்த ஐயப்பாடுகள் இருந்தாலும் சரி, அவ்வையப்பாடுகளுக்கு அப்பொழுதே நாம் விடை காண முற்பட வேண்டும். அனைத்தையும் கேள்விகள் மூலமாகவே நாம் பிறரிடம் எழுப்பி தெரிந்து கொள்ள வேண்டும் என்ற அவசியம் இல்லை. நமக்குள் அந்த தேடுதல் அவசியம். அதற்கான பொருள் எதுவாக இருக்கும், அந்த வினை எப்படி நம்மை பாதிக்கும் அப்படிங்கிறத நம் மனதிற்குள்ளே ஆயிரம் கேள்விகளை எழுப்பி அதற்கான விடை காணும் பொழுது அந்த விடையை நம்மால் கண்டுபிடிக்க முடிகிறது என்றால் இறைவனின் அருட்பார்வை நம் மீது இருக்கிறது என்பதை உணர்ந்து கொள்ளுங்கள். அதன் வாயிலாக நம்மை மேம்படுத்தி கொள்ளலாம். ஒரு குறிப்பிட்ட அளவிற்கு சுயமாக நாம் விடைகளை பெற்றுக்கொள்ள முடியும். ஆனால் சூக்ஷம வழியில் இருக்கின்ற சில விஷயங்களை தெரிந்து கொள்வதற்கு குரு உபதேசம் அவசியமாகிறது. அருகாமையிலே உள்ள சைவ சித்தாந்த குருமார்களை நீங்கள் சென்று அடைந்தால் கண்டிப்பாக எல்லாத்துக்குமே அந்த ஞான உபதேசம் கிடைக்கும். அந்த வாழ்க்கையில் சிவபெருமானை உணர்ந்து, அந்த சிவத்தை உணர்ந்து, அந்த சிவத்திலே கலக்கக்கூடிய வழியாதேன உணர்ந்து நாம் செயல்படுமேயானால் அது சிறப்பானதாக இருக்கட்டும். அதன் தொடக்கம் இந்த ஆண்டாக இருக்கட்டும் என்று எல்லாம் வல்ல சிவபெருமானை வேண்டிக் கொள்ளலாம்.